tamil முஸ்லிம், tamil பேசும் கலைஞர்கள், எழுத்தாளர்கள், இலக்கியவாதிகளுடைய பங்களிப்பு எந்த அளவு தூரம் இருந்தது மக்கள் விடுதலை முன்னணியுடைய வளர்ச்சியில்?
கட்டாயமாக tamil அரசியல்வாதிகளை பொறுத்தமட்டில், முஸ்லிம் அரசியல்வாதிகளை பொறுத்தமட்டில் பொதுவாகவே அரசாங்கம், முன்னரிருந்த அரசாங்கங்கள் இந்த கட்சி ஒரு இனவிரோத கட்சி என்ற ஒரு மாயை மக்கள் மனதில் ஏற்படுத்தியிருந்தார்கள். அதன் காரணமாக பெரும்பாலான தமிழர்களோ அல்லது முஸ்லிம்களோ சேர்ந்தது கட்சியில் குறைவு. ஆனால் இருந்தார்கள், கட்சியில் இருந்தார்கள். பொதுவாக என்னை போன்றவர்கள், பிரபல ஊடகவியலாளர் ஒருவரும் கிழக்கு மாகாணத்தில் அதற்கு அமைப்பாளராக இருந்தார். அதே போன்று பலர் இருந்தார்கள். யாழ்ப்பாணத்திலே இருந்தார்கள், மட்டக்களப்பிலே இருந்தார்கள், முஸ்லிம்கள் பலர் இருந்தார்கள், அதே போன்று தமிழர்கள் பலரும் இருந்தார்கள். ஆனால் குறைவாக இருந்தார்கள். அதற்கு காரணம் வந்து அரசாங்கம் இவர்களை பற்றி ஒரு போலியான ஒரு எச்சரிக்கை விடுத்திருந்தது, இவர்கள் பயங்கரவாதிகள், கிளர்ச்சிவாதிகள் என்று. ஆனாலும் கூட பிற்காலத்தில் மக்கள் விடுதலை முன்னணியோடு முஸ்லிம்கள், தமிழர்கள் அநேகமாக இணைந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருந்தது.